விலை உயர்ந்த எண்ணெயெல்லாம் வேண்டாம், சமையலறையிலேயே இருக்கும் முடியின் ரகசியம். 20 நிமிடம் போதும். முடி உதிர்வு, தலையில் வறட்சி, மென்மை இல்லாமை இவையெல்லாம் வெளிப்படையான பிரச்சனைகள் மாதிரி தோன்றினாலும் அதற்குள் உடலே நமக்கு சொல்லும் ஒரு அறிகுறி மறைந்திருக்கிறது. நம் தலையின் உள்தோல் சரியாக ஊட்டச்சத்து பெறாமல் போனால் முதலில் எதிர்வினை காட்டுவது முடிதான். அதனால் தான் வெளியில் கிடைக்கும் ரசாயன கலவைகளை விட வீட்டிலேயே கிடைக்கும் தானியங்களால் மெதுவாக ஆனால் உறுதியான மாற்றத்தை உருவாக்கும் வழி முக்கியம். அந்த மாற்றத்தை தொடங்க வைக்கும் ஒரு எளிய முயற்சிதான் இந்த இயற்கை கலவை. முதலில் பாசிப்பயிறு, வெந்தயம், உளுந்து இந்த மூன்றையும் சம அளவில் சிறிதளவு எடுத்து சுத்தமான மிக்சியில் தண்ணீர் சேர்க்காமல் நன்றாக அரைக்க வேண்டும். இப்படி அரைக்கும் போது அந்த தானியங்களின் இயற்கை எண்ணெய் சத்தும் உள்ளே மறைந்திருக்கும் புரதமும் வெளியே வரும். அதிலிருந்து தேவையான அளவு மட்டும் எடுத்து சாதம் வடித்த தண்ணீரை மெதுவாக ஊற்றி கெட்டியான பேஸ்ட் போல கலக்க வேண்டும். இந்த பேஸ்டை தலையில் தடவி விரல் நுனிகளால் மெதுவாக மசாஜ் செய்ய வேண்டும். மசாஜ் செய்யும் போது தலையோட உள்ள இந்த ரத்தம் தூண்டப்பட்டு முடிவேர்கள் சுறுசுறுப்பாகும். தடவிய பிறகு சுமார் 20 நிமிடம் அப்படியே வைத்திருந்து குளிர்ந்த தண்ணீரால் தலையை சுத்தமாக கழுவிக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று தானியங்களுக்குள்ளும் இயற்கையான நார், புரதம், சிறிய அளவு தாதுக்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. அவை தலையோட உள் தோலில் ஒரு இயற்கை பாதுகாப்பு அடுக்கை உருவாக்கி வறட்சியை குறைத்து பொடுகு போன்ற சின்ன சின்ன தொந்தரவுகளை மெல்ல குறைக்க ஆரம்பிக்கும். வாரத்திற்கு 2 முறை தொடர்ந்து இப்படி செய்தால் முடி மென்மையாக மாறுவதையும் வேர்கள் வலுப்படுத்துவதையும் புதிய முடிகள் மெல்ல முளைக்க தொடங்குவதையும் நீங்களே உணர ஆரம்பிப்பீர்கள். மெதுவாக வந்தாலும் இந்த மாற்றம் நீடித்திருக்கும். அதுதான் இயற்கை தரும் மிகப்பெரிய பலன்.